வணக்கம். எஸ்ஐ ULTIMATE SCIENCE QUESTION பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தொகுதி எது? நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தொகுதி. இப்போ நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தொகுதி பார்த்தோம்னா பி தொகுதி தான் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தொகுதி. இப்போ ஏன் ஏன்னா எஸ் தொகுதியும் டி தொகுதி எஃப் தொகுதியெல்லாம் எலக்ட்ரான் அமைப்பு மாறும். ஏன்னா டிக்கும் எஃப்க்கும் வந்து இடைநிலை தொகுதின்னு சொல்றாங்க, டிரான்சிஷன் அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தொகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பி தொகுதி தான். இப்போ ஆர்பிட்டால் எடுத்துக்கிட்டீங்க இல்லை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எஸ் எஸ் பிளாக் இருக்கும், அப்புறம் நடுவில் டி பிளாக் இருக்கும், ரைட் சைடில் தான் பி பிளாக் இருக்கும். இப்போ நடுவில் எஃப் பிளா எஃப் வரிசை இருக்கும் இங்கே. அப்போது இதுவும் மாறும், இந்த டி பிளாக்கும் மாறும், எஃப் பிளாக்கும் மாறும், எலக்ட்ரான் தன்மை பெற்றிருக்கும். பி பிளாக் மட்டும்தான் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கும். ஏன்னா அதில் கம்ப்ளீட்டாக ஃபில் ஆயிருக்கும், இல்லைன்னா பார்சியலாக ஃபில் ஆயிருக்கும். ஓகேவா? அப்போ மாறும் எலக் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ளது பி தொகுதி. அடுத்து உலக நீர் தினம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உலக நீர் தினம் இப்போ மார்ச் டுவெண்ட்டி ஒன் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் டுவெண்ட்டி ஒன் உலக ஃபாரஸ்ட் தினம், world forest day March twenty one. அப்போ உலக காடுகள் தினம் அப்படிங்கிறது மார்ச் டுவெண்ட்டி ஒன். அப்போ உலக நீர் தினம் வேர்ல்டு வாட்டர் டேங்கிறது மார்ச் டுவெண்ட்டி டூ. இது வந்து வாட்டர் ஃபர்ஸ்ட் காட்டுக்கு போய் தண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன்ல காட்டுக்கு போறாங்க, அப்புறம் தண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. வேர்ல்டு வாட்டர் தினம் அப்படின்னா உலக நீர் தினம் அப்படிங்கிறது மார்ச் டுவெண்ட்டி டூ. அடுத்து குளோரின் அணுக்களின் எலக்ட்ரான் அமைப்பு. இப்போ குளோரினோட அணு எண் பார்த்தோம் அப்படின்னா குளோரினோட அணு எண் பதினேழு. அப்போ பதினேழுனா பதினேழு எலக்ட்ரான் இருக்கும். One S two, two S two, two P six, three S two, three P remaining இருக்கும். இப்போ ஆல்ரெடி இங்கே பத்து வந்துச்சா, இங்கே த்ரீ பி ஃபைவ் தான் இருக்கும். அப்போ எலக்ட்ரான் அமைப்பு ஃபர்ஸ்ட் வரிசையில் ரெண்டு, அடுத்த வரிசையில் எட்டு, அடுத்த வரிசையில் ஏழு. அப்போ ரெண்டு எட்டு ஏழு, ஆப்ஷன் பி கரெக்ட். இது எஸ் ஆர்பிட்டால். இப்போ இதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எஸ் ஆர்பிட்டாலில் ஒரே ஒரு சப்செல் தான் இருக்கும், ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான் ஃபில் ஆகும். பி ஆர்பிட்டாலில் மூணு சப்செல் இருக்கும். அப்போ ஒரு இதில் ரெண்டு எலக்ட்ரான்னா மொத்தம் ஆறு எலக்ட்ரான் ஃபில் ஆகும், இதில் ரெண்டு எலக்ட்ரான். டி ஆர்பிட்டாலில் அஞ்சு சப்செல் இருக்கும், அஞ்சு துணை கூடு இருக்கும். அப்போ ஒரு இதில் ரெண்டு எலக்ட்ரான்னா பத்து எலக்ட்ரான் ஃபில் ஆகும். அடுத்து எஃப் ஆர்பிட்டாலில் ஏழு சப்செல் இருக்கும், ஒரு இதில் ரெண்டு எலக்ட்ரான்னா மொத்தம் பதினாலு எலக்ட்ரான் ஃபில் பண்ணலாம். இதுதான் எஸ்பிடிஎஃப் துணை ஆற்றல் மட்டங்கள். அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. குளோரினுக்கு மொத்தம் பதினேழு எலக்ட்ரானு, ஃபர்ஸ்ட் வரிசையில ரெண்டு எலக்ட்ரானு, ரெண்டாவது வரிசையில எட்டு எலக்ட்ரான், மூணாவது வரிசையில ஏழு எலக்ட்ரான். அப்ப ஆன்சர் வந்து ரெண்டு எட்டு ஏழு, ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். ஹைட்ரஜனின் ஆக்சிடேட்டர் நம்பர், ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் நம்பர். இப்போ ஹைட்ரஜன் எப்பொழுதுமே ஹைட்ரஜனுக்கு ஒரே ஒரு எலக்ட்ரானு, அப்போ ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் நம்பர் பிளஸ் ஒன்று தான். ஹைட்ரைடு, ஹைட்ரஜன் அப்படின்னு கேட்டா ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படின்னு கேட்டா ஆன்சர் வந்து பிளஸ் ஒன்னு. ஹைட்ரைடு ஹைட்ரைடு அப்படின்னு கேட்டா ஆக்சிடேஷன் நம்பர் மைனஸ் ஒன்று. ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜன் ஆக்சிஜனுக்கு எப்பொழுதுமே பார்த்தோன்னா மைனஸ் டூன்னு வரும் ஆக்சிடேஷன் நம்பர். ஃப்ளூரின், குளோரின் இது எல்லாத்துக்குமே ஆக்சிடேஷன் நம்பர் வந்து ஃப்ளூரின், குளோரின், புரோமின், இந்த ஹாலஜன் ஹாலஜன் எல்லாத்துக்குமே ஆக்சிடேஷன் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஒன்னுன்னு வரும் ஹாலஜன். இது எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஆனது. ஓகேவா? ஆக்சிஜனுக்கு எப்பொழுதுமே என்ன இருக்கும்? ஆக்சிடேஷன் நம்பர் மைனஸ் டூ. ஹைட்ரஜனுக்கு பிளஸ் ஒன்று, ஹைட்ரைடு அப்படின்னா மைனஸ் ஒன்று. உணவுப் பொருள்களில் எளிதில் கெட்டு போகாமல் இருக்கும் இருக்க பாதுகாக்க பயன்படுத்தப்படுவது எது? ப்ரெசர்வேட்டிவ்ஸா எதை பயன்படுத்துறாங்க அப்படின்னா விட்டமின் இயும் சியும் தான் பயன்படுத்துறாங்க. விட்டமின் சி லெமன்ல பார்த்தோம், லெமன், புளி இதெல்லாம் அதிகமாக ஊற்றுவாங்க. புளி ஊற்றுனா உணவுப் பொருள் கெட்டு போகாது, ஊறுகால கெட்டு போகாது. அப்போ ஊறுகால என்ன இருக்கு? ஆரஞ்சு, லெமன் இதுல எல்லாமே விட்டமின் சி கண்டென்ட் அதிகமாக இருக்கு. அப்போ இதை வச்சு ஆன்சர் சொல்லிடலாம். விட்டமின் சியும் விட்டமின் இயும் விட்டமின் சியும் இயும் இதுதான் வந்து உணவுப் பொருள் கெட்டு போகாம ஆக்டஸ் ஃபுட் ப்ரெசர்வேட்டிவ்ஸ், உணவு பதப்படுத்தும் கரணியாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்ஷன் பி ஆப்ஷன். மற்றதெல்லாம் மற்ற விட்டமின்லாம் கெட்டு போயிடும் ஈஸியா. அடுத்து நியூலந்து அட்டவணை எத்தனை தனிமங்கள் மட்டும் பொருந்தும்? நியூலந்து நியூலந்து அணி தனிம வரிசை, நியூலண்டோட தனிம வரிசை அட்டவணையில எத்தனை தனிமங்கள் மட்டும் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தாறு தனிமங்கள் மட்டும் தான் பொருந்தும். டைரக்ட் கொஸ்டின், மற்ற தனிமங்கள்லாம் பொருந்தாது. இப்போ இது வரைக்கும் மொத்தம் எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன அப்படின்னா நூத்தி பதினெட்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன இது வரைக்கும். அதுல தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள் இயற்கையாகவே கிடைக்குது, ஃபுல்லா ஃபுல்லி பேஸ்ட் ஆன் நேச்சர். அப்புறம் இருபத்தாறு தனிமங்கள் வந்து செயற்கையா செயற்கையா லெபார்டரியில செயற்கை அப்படின்னு சொல்லலாம், செயற்கையா லேப்ல தயாரிக்கிறாங்க, லேப் இண்டஸ்ட்ரியில தயாரிக்கிறாங்க. அப்ப தொண்ணூத்தி ரெண்டு வயசுல ஒருத்தவங்க மேல போனாங்கன்னா இறந்து போனாங்கன்னா இயற்கை ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தாறு வயசுல ஒருத்தவங்க மேல போனாங்கன்னா செயற்கையான சாவு, அதாவது லவ் ஃபெயிலியர் அது மாதிரி சொன்னா செயற்கையான சாவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டையும் கூட்டினா நூத்தி பதினெட்டு தனிமங்கள் இது வரைக்கும் கண்டறியப்பட்டுள்ளன. ஓகேவா? இந்த டேட்டா. அப்ப நியூலந்து அட்டவணை எத்தனை தனிமங்களுக்கு பொருந்தது? ஐம்பத்தாறு தனிமங்கள். What is what தான். இதுல ஐம்பத்தி ரெண்டு யாருக்கு வரும், ஐம்பத்தி மூணு யாருக்கு வரும்னா சொல்ல முடியாது. ஓகே, அடுத்து மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படுத்தப்படுவது எது அப்படின்னு சொல்றாங்க. ஆரஞ்சு பகுதியாக, ஆரஞ்சு பகுதினா என்ன? கலரிங் விளக்கு. இப்போ கலரிங் விளக்குனா பொதுவா விளம்பர விளக்குன்னு சொல்லுவாங்க. விளம்பர விளக்குகளில் பயன்படும் வாயு எது அப்படின்னு பார்த்தோம் நியான். நம்ம கிளாஸ் பத்தி நீங்க தான் விளம்பரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப நீ தான் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நியான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நீ தான் விளம்பரம் பண்ணணும்.
அப்ப நியான் வந்து எங்க பயன்படுது? விளம்பர விளக்கு. ஹீலியம் எங்க பயன்படுது? பலூன்கள்ல பயன்படுது. ஆர்கான் எங்க பயன்படுது? டங்ஸ்டன் விளக்குல பயன்படுது. டங்ஸ்டன் குண்டு பல்பு சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல கிராமத்துல பயன்படுத்துவாங்கல்ல குண்டு பல்பு. இங்க டங்ஸ்டன் லீஃப் இருக்குல்ல, இதெல்லாம் உள்ள ஆர்கானை பயன்படுத்துவாங்க. ஆர்கான் ஆர்கான் இருந்தா வெளிச்சம் தரும். அப்புறம் கிரிப்டான் எங்க பயன்படுவாங்க? ஒளிரும் விளக்கு. ஒளிரும் விளக்குனா பிளாஷ் லைட், சர்ச் லைட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நியான் தான் எங்க பயன்படுது? ஆரஞ்சு விளக்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. போத்தீஸ், சென்னை சில்க்ஸ், பச்சை எப்பாஸ், இந்த மாதிரி விளம்பரம் பண்றதுக்கான விளக்கு வந்து நியான். ஓகே, அடுத்து புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு. புவியீர்ப்பு முடுக்கம்னா ஜின்னு சொல்லுவாங்க. நைன் பாயிண்ட் எயிட் ஜீரோ சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Nine point eight zero six. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா சிக்ஸுக்கு மேலே போச்சுன்னா ஒன்று சேர்த்து போடலாம். Nine point eight one metre per second அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல மீட்டர் பர் வினாடி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மீட்டர் மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் சொல்லுவாங்க. இதெல்லாம் டைரக்ட் வேல்யூ, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேவா? புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு ஆக்சுவல் வேல்யூ வந்து nine point eight zero six metre per second. அப்போ ஆறுக்கு மேலே போச்சுன்னா ஒன்று இங்கே சேர்த்துப்போம், அதான் எயிட் ஒன்னு அப்படின்னு சொல்றோம். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன்லாம் எயிட் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அதான் ஆன்சர். நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரியாத உலோகங்கள்லாம் எது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சில உலோகங்கள் வந்து நீர்த்த அமிலங்களுடன் வினை புரியாது. என்ன உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினை புரியாது அப்படின்னு பார்த்தா தங்கமும் காப்பரும் அமிலங்களுடன் வினை புரியாது. நீர்த்த அமிலங்களுடன் வினை புரிந்து ஹைட்ரஜன் கேஸை வெளியேற்றாது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சிஎல், ஹெச்சிஎல்னு ஒரு ஆசிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது கூட இப்போ சோடியம் ரியாக்ட் ஆச்சு அப்படின்னா, சோடியம் சோடியம் ரியாக்ட் ஆச்சுன்னா இந்த என்ஏ சிஎல் எடுத்துட்டு போயிடும். இங்க டூ டைம்ஸ் கொடுக்கணும், இங்க டூ டைம்ஸ் கொடுக்கணும். ரெண்டு என்ஏ ரெண்டு சிஎல் எடுத்துட்டு போவோம். அப்போ என்ஏசிஎல் நம்ம சாப்பிடக்கூடிய உப்பு. இங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கும். அந்த ரெண்டு ஹைட்ரஜன் மட்டும் என்ன ஆகும்? ஹெச் டூவா வெளில போயிடும். ஹெச் டூவா வெளில போயிடும். இதுதான் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரியும். சில உலோகங்கள்லாம் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜனை வெளியேற்றுறோம். ஆனா நம்மாலு பெரிய கிரேட் விஐபி தங் வெள்ளி தங்கம் சொல்லலாம், ஏயும் சொல்லலாம். வெள்ளி, தங்கம், காப்பர் இது எல்லாமே வந்து நீர்த்த அமிலங்களுடன் வினை புரியாது. தான். அடுத்து பக்மினிஸ்டர் புல்லரின் எதை கண்டுபிடிச்சாரு? பக்மினிஸ்டர் புல்லரின் எதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, பக்மினிஸ்டர் புல்லரின் என்பது யாது? அதாவது ஆக்சுவலா கார்பன், இந்த கார்பனோட புறவேற்றுமை வடிவம் ஒரு நாலு இருக்கு. கார்பனோட புறவேற்றுமை வடிவம் நாலு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா புல்கரி, கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்கரி இல்லைன்னா கல்கரி, கல்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிராஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஃபைட், கிராஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராஃபைட். மூணாவது வந்து வைரம், வைரம் சொல்லுவாங்க, வைரம். நாலாவது ஃபுல்லரின். இப்ப கார்பனோட புல் புறவேற்றுமை வடிவம் தான் அந்த நான்கு வகை புல்லரின். இந்த புல்லரின்கிறத தான் யார் கண்டுபிடிச்சா? பக்மினிஸ்டர் புல்லரின் கண்டுபிடிச்சாரு. பக்மினிஸ்டர் புல்லரின் கண்டுபிடிச்சாரு. அப்ப பக்மினிஸ்டர் புல்லரின் என்பது யாது அப்படின்னா கார்பன். பக்மினிஸ்டர் புல்லரின் என்பது கார்பனோட புறவேற்றுமை வடிவம். அப்போ கிராஃபைட்டுங்கிறது கார்பனோட புறவேற்றுமை வடிவத்துல ஒரு வகை கிராஃபைட். கிராஃபைட் எப்படி இருக்குன்னா மூணு கார்பன் அணுக்களுடன் கார்பன் இணைஞ்சிருக்கும். இந்த மூணு கார்பன் அணுக்களுடன் இணைஞ்சிருந்தா இது மூணுமே ஒரு கார்பன் கூட மூணு கார்பன் அணு இருந்துச்சுன்னா கிராஃபைட். ஒரு கார்பன் கூட நாலு கார்பன் அணு இருந்துச்சுன்னா நாலு நாலு இம்மாதிரி நாலு கார்பன் அணு இருந்துச்சுன்னா இதை வந்து வைரம்னு சொல்லுவாங்க.
புல்லரின் அப்படின்னா கார்பனோட சிக்ஸ்டி அணுக்கள், சி சிக்ஸ்டி அப்படிம்பாங்க. சி சிக்ஸ்டி இதுதான் புல்லரின். பக்மினிஸ்டர் புல்லரின் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். நவீன கரிம வேதியியலின் தந்தை யாரு? நவீன கரிம வே கரிம வேதியியல், அதாவது மாடர்ன் கார்பன் கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தா, அப்ப கார்பன் கெமிஸ்ட்ரி யாரு அப்படின்னா நவீன கரிம வேதியியலின் தந்தை. அப்போ லவாசியர் சொல்லலாம். கரிம வேதியியல் அப்படின்னா லவாசியர், நவீன கரிம வேதியியலின் தந்தை அப்படின்னு பார்த்தோம்னா லவாசியர் சொல்லலாம். மற்றவங்களாம் வந்து கரிம வேதியியலுக்கு வர மாட்டாங்க, கனிம வேதியியலுக்கு தான் வருவாங்க. இதை கார்பன் கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா லவாசியர் சொல்லலாம், கார்பன் கெமிஸ்ட்ரி. அடுத்து டேனியல் மின்கலத்தின் மின்திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஒன் வோல்ட். இது டைரக்ட் கொஸ்டின். டேனியல் மின்கலத்தின் மின்திறன், டேனியல் மின்கலத்தின் மின்திறன் அப்படின்னு பார்த்தோம்னா one point one volt. Carbon C இங்க பாருங்க, அணு எண்ணும் வேற மாதிரி இருக்கு, நிறை எண்ணும் வேற மாதிரி இருக்கு. இப்போ கார்பன் எடுத்துக்கோங்க, பதிமூணு ஆறு, இதுல அணு எண்ல இருந்து நிறையெண்ணை கழிங்க, பதிமூணு மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஏழு. அடுத்து சி ஃபோர்டீனு ஏழு இருக்கு, அப்போ fourteen minus seven equal to ஏழு. அப்போ நியூட்ரானின் எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கு, அதனால இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஐசோடோன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. Isotone, option C. Okay sir, ஐசோடோப்ஸ்னா என்ன அப்படின்னா ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டிருந்துச்சுன்னா ஐசோடோன். ஐசோபார்ஸ் அப்படின்னா வேறுபட்ட அணு எண்ணு ஒரே நிறை எண் பெற்றிருந்தா அதான் ஐசோபார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொட்டாசியம் கே பத்தொம்போது நாற்பது, அப்போ கால்சியம் இருபது நாற்பது சொல்லலாம். இப்போ பாருங்க, ஒரே நிறை எண் இருக்கா, வேறுபட்ட அணு எண் இருக்கா, இதுதான் ஐசோபார்ஸ். ஐசோடோப்ஸ் என்ன சொல்லலாம், one H one, one H two, one H three, one H three, ஒரே அணு எண் இருக்கா அப்படின்னா ஐசோடோப்ஸ். ஐசோடோன்னா ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான் இருக்கணும், ஒரே எண்ணிக்கையில நியூட்ரான் இருக்கணும், நியூட்ரான். ஐசோடோப்னா அணு எண் ஒரே மாதிரி இருக்கணும், அணு எண் அணு எண் ஒரே மாதிரி இருக்கணும். ஐசோபார்னா நிறையன் ஒரே மாதிரி இருக்கணும், நிறையன். இதுதாங்க இது மூணுக்கும் வித்தியாசம். நிறையன் ஒரே மாதிரி இருந்தா ஐசோபாரு, அணு எண் ஒரே மாதிரி இருந்தா ஐசோடோப்பு, நியூட்ரான்கள் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஐசோடோன்கள் அப்படின்னு சொல்லலாம். அணு நிறைனா ஒன்றும் இல்லை, atomic mass, atomic mass mass அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பச்சை விட்ரியால், கிரீன் விட்ரியால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபெரஸ் சல்ஃபேட். ப்ளூ விட்ரியால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காப்பர் சல்ஃபேட் சொல்லலாம். ப்ளூ, ப்ளூனா காப்பர், இது வந்து நீல, நீல, இது வந்து பச்சை, இரும்பு வந்து பச்சை கலர்ல இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒயிட்னா மக்னீசியம் சொல்லலாம், இது வந்து நீல விட்ரியால், இது பச்சை. அப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, கிரீன் விட்ரியால் தான் கேட்குறாங்க, பச்சை.
அடுத்து உமிழ்நீரில் சுரக்கும் பாக்டீரியாவின் எதிர்பொருள் லைசோசோம். உமிழ்நீரில் சுரக்கக்கூடிய பாக்டீரியாவோட எதிர்பொருள் ஆன்டிபாடிஸ் என்ன இருக்கும் அப்படின்னா லைசோசோம்ஸ். ஹியூமன் சலைவால லைசோசோம் அதிகமா இருக்கும். அதை தற்கொலை பைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிருமிகளை விழுங்கி இது தன்னை தானே இறந்துரும். அதான் லைசோசோம், சூசைடல் பேக் அப்படிம்பாங்க, தற்கொலை பைகள். விந்தணுவுக்கு உணவூட்டம் அளிப்பது எதுன்னு பார்த்தோம்னா செட்டோலி செல்கள் தான் விந்தணுக்கு சோறு போடுவது, நியூட்ரியன் சப்போர்ட் பண்ணுது. மற்ற alpha cell, beta cell, delta செல்லாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆல்பா செல் என்ன ஹார்மோன் சுரக்கும் அப்படின்னா குளுக்கோகான் ஹார்மோன் சுரக்கும். குளுக்கோகான் இதோட வேலை குளுக்கோகான் ஹார்மோன். பீட்டா செல் எதை சுரக்கும் அப்படின்னா இன்சுலின் ஹார்மோனை சுரக்கும், இன்சுலின் இன்சுலின். டெல்டா செல் எதையும் சுரக்காது. ஓகே, அப்ப செட்டோலி செல் தான் விந்தணுக்கு ஸ்பெர்முக்கு உணவூட்டம் தரும், செட்டோலி செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வாழும் தொல்லுயிர் தாவரம் என்னன்னா ஜிங்கோஃபைலா. டைரக்ட் கொஸ்டின், வாழும் தொல்லுயிர் தாவரம் அப்படின்னா ஜிங்கோஃபைலா அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்கண்டவற்றுள் எது சல்ஃபைடு தாது? கொஸ்டினை பார்த்தாவே தெரியுது எல்லாத்துலையும். இது கால்சியம் கார்பனேட்டு சல்ஃபைடு கிடையாது, சிஏஎஃப் டூ சல்ஃபைடு கிடையாது, F E two O three sulphide கிடையாது. அப்போ சல்ஃபைடு இங்கே மட்டும் தான் இருக்கு. இது கலீனா அப்படிம்பாங்க, கலீனா அப்படிம்பாங்க. எஃப்இ டூ ஓ த்ரீனா இது ஆக்சைடு தாது, இது ஃப்ளூரைடு தாது, இது கார்பனேட் தாது. ஓகேவா? அப்போ ஆக்சைடு, ஃப்ளூரைடு, ஹாலைடுன்னு சொல்லலாம். ஹாலைடு தாது, இது கார்பனேட் தாது. அப்போ எதுல வந்து சல்ஃபைடு அதிகமா இருக்கு? கலீனால தான் இருக்கு. அப்போ பிபிஎஸ்னா கலீனா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தாவர உலகின் சிண்ட்ரெல்லா அப்படிங்கிறது எது? தாவர உலகின் சிண்ட்ரெல்லா ஆகாய தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. தாவர உலகின் சிண்ட்ரெல்லா ஆகாய தாமரை, வாட்டர் ஹயாச் ஹயாச்சின்த் அப்படின்னு சொல்லுவாங்க. தாவர உலகின் Cinderella, plant plant world of Cinderella அப்படிங்கிறது ஆகாய ஆகாய தாமரை தான் தாவர உலகின் சிண்ட்ரெல்லா. அதோட லைஃப் டைம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமான கொஸ்டின் எலக்ட்ரிசிட்டி டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அமெரிக்க ஐக்கிய நாட்டில் எவ்வளோ வோல்டேஜ் ஃப்ரீக்வன்சி? இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டா, நம்மளோட இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியம் இது, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். இந்தியாவில் பாருங்க, இரநூத்தி இருபது வோல்டேஜும் இரநூத்தி இருபது வோல்டேஜும் ஃபிஃப்டி ஹெட்ஸும் யூஸ் பண்ணுவோம். வோல்டேஜ் அப்படின்னா மின் அழுத்தம், வோல்டேஜ்னா மின் அழுத்தம், ஹெட்ஸ் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி. ஓகே, ஹெட்ஸ்னா ஃப்ரீக்வன்சி. இதே யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ யூகே போன்ற அமெரிக்க ஐக்கிய நாட்டுல என்ன பண்ணுவாங்க, என்ன பண்றாங்கன்னா இது பாதியா குறைச்சிருவாங்க, மின் அழுத்தத்தை குறைச்சிருவாங்க. அப்ப பாதியா குறைச்சா என்ன வரும்? நூத்தி பத்து வோல்டேஜ், நூத்தி பத்து வோல்டேஜ். ஓகேவா? ஹெட்ஸ் எவ்வளோ? இதுல பத்தை கூட்டிப்பாங்க, இதுல பத்தை கூட்டிப்பாங்க. அப்ப sixty hertz, sixty hertz. Okay, இப்போ அங்க ஆப்ஷன் பாருங்க, இது நூத்தி பத்து வரும், நூறு கிடையாது, நூத்தி பத்து. அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். நூத்தி பத்து வோல்ட்டும் சிக்ஸ்டி ஹெட்ஸும் கரெக்ட் ஆன்சர். நூறு வோல்டேஜ் வராது, நூத்தி பத்து தான். ஸ்கூல் புக்ல நூத்தி பத்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ப இது வராது, இது வராது, இது வராது. அப்ப அமெரிக்க ஐக்கிய நாடுகள நூத்தி பத்து வோல்டேஜும் சிக்ஸ்டி ஹெட்ஸும் இருக்கு அமெரிக்க ஐக்கிய. இந்தியாவில பார்த்தோம்னா இருநூத்தி இருபது வோல்டேஜ், இருநூத்தி இருபது வோல்டேஜும் ஐம்பது ஹெட்ஸும் இருக்கும் இந்தியாவில.